குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் முதல் மாதமாக வரக்கூடிய சித்திரை மாதம் எவ்வாறாக இருக்கும், யோகம் பாக்கியம் பலம் வந்து சேருமா அப்படின்னும் பொழுது இந்த காலகட்டத்தில் அதாவது ரிஷபராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கிறார். தான் எடுத்த முடிவில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பதை அவர்கள் அதிகாரத்துடன் ஆணித்தரமாக ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான முடிவு எடுக்கக்கூடியவர்கள் சற்று நிதானத்துடன் யோசித்து முடிவெடுக்க வேண்டும் எந்த ஒரு காரியத்தையும் செய்தால். காரணம் என்ன அப்படின்னா, லக்னாதிபதியாக வரக்கூடிய, அதாவது சந்திர லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கிறார், மீனத்தில் உச்சமாகிறார் லாபஸ்தானத்தில். ஆனால் அவர் என்னவா இருக்கிறார்னா சுக்கிர குரு, அதாவது சுக்கிரன் ராகுவோடு இணைகிறார். அப்போது குரு ராகு, அதாவது சுக்கிர ராகு சேர்க்கை, சுக்கிர ராகு சேர்க்கை நடக்கும் பொழுது அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நினைத்ததெல்லாம் வாங்க வேண்டும், நினைத்ததெல்லாம் செய்ய வேண்டும், நினைத்த மாத்திரத்தில் அதை அவர் அடைய வேண்டும் என்பதில் ஒரு ஒரு ஈர்ப்புத்தன்மையோடு இருப்பார். இது நல்லதான்னா அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அது நல்லது தான். ஆனால் லாபம் தேவையில்லாத விஷயங்களை நாம் யோசித்து வாங்குவதால் அவர்களுக்கு லாபம் இழக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியும் அவரே. அப்போது கடன்கள் பெறக்கூடிய ஒரு தன்மையும் வரும். அந்த கடன்கள் எப்படி வரும்? அதன் மூலமாக சுக்கிரன் உச்சத்திற்கா சுக்கிர ராகு சேர்க்கை நம் ஆசைப்பட்ட பொருள்களை வாங்குவதன் மூலமாக கடன் பெறக்கூடிய ஒரு தன்மை நம்மிடம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது அந்த கடன்கள் நமக்கு அவசியமா அவசியம் இல்லையா என்பதை சற்று நிதானத்துடன் ஆலோசித்து நீங்கள் இந்த மாதத்தில் செய்தீர்களானால் நமக்கு மிகவும் பலமான ஒரு தன்மையை கொடுக்கும். இல்லைன்னா ஒரு பயத்தை, ஒரு பதட்டத்தை, மன இறுக்கத்தை, அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மாறிவிடும். இந்த ஒரு மாதத்தில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுனால இந்த ஒரு வருடம் கஷ்டப்படக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். இப்போது எப்படி சொல்கிறேன், ஏன் இந்த ஒரு வருஷம் நம்ம கஷ்டப்படணும் அப்படின்றனா, குரு பகவான் பதினெட்டாம் தேதி ரிஷபராசிக்கு வருகிறார், சந்திரகுரு சேர்க்கை. அப்போ சந்திரகுரு சேர்க்கை என்ன நடக்கும் அப்படின்னா, மன பயத்தை, பதட்டத்தை, மன இறுக்கத்தை, சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். என்னடா குருவன் சந்திரனும் இணைஞ்சிட்டா குரு சந்திர யோகம்ன்றாங்களே, அப்போது அந்த குருச்சந்திர யோகம் அப்படின்னா அது வேலை செய்யாதா, கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்களே அது வேலை செய்யாதா அப்படின்னா, நேயர்களே, குருவும் சந்திரனும் இணையும் பொழுது குருச்சந்திர யோகம் கண்டிப்பாக கஜகேசரி யோகம் சொல்லலாம். ரொம்ப விசேஷம்தான்.
அதாவது இதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, யானையும் சிங்கமும், கெஜம் அப்படின்னா யானை, கேசரின்னா சிங்கம், கெஜ கேசரி யோகம். இந்த யானையும் சிங்கமும் ஒரு காட்டுக்குள்ளே நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று பார்த்து உரிமிக்கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இரண்டுமே உணவு உண்ணக்கூடிய ஒரு தன்மையில் இருக்காது. இரண்டுத்திற்குமே பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது சிங்கம் கொஞ்சம் தப்பிச்சுன்னா நமக்கு யானை வந்து சிங்கத்தை மறிச்சிடும், யானை கொஞ்சம் அசந்துச்சுன்னா சிங்கம் யானை அடிச்சிடும். அப்போது இந்த ரெண்டு விஷயத்துக்குமே என்னென்னா அந்த இடத்துல ஒரு தீர்க்கமாக இருக்கும். அதனால் குரு சந்திர யோகம், குரு பகவானும் சந்திர பகவானும் இணையும் பொழுது கடுமையான போராட்டங்கள் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாகலாம் இருக்கும். இதை எப்படி நம்ம போக்கிக்க முடியும்? நிறைய பேர் குருவும் சந்திரனும் இணைஞ்சிட்டாங்க, சூப்பர், ரொம்ப விசேஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்கும். அதாவது இந்த இடத்துல என்னென்னா நமக்கு எதிரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, எதிரிகள் இல்லை, போராட்டங்கள் நிறையக்கூடியது. நம்ம ஜெயிப்போம், ஆனால் போராடி ஜெயித்ததாக இருக்கக்கூடும், போராட்டத்துடைய வாழ்க்கை இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த இடத்துல ஒரு வரு இந்த வருடம் முழுவதுமாக கஷ்டப்படணும். கடன் வாங்கினா எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க, இவன் வருவானோ அவன் வருவானோ, இதை எப்படி கட்டுறது, போராட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய தன்மை. இப்போ போராட்டம் அதிகரிக்கும் போது நம்ம அதுக்காக ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு தன்மை வரும். அப்போது நமக்கு ஒரு விதமான மன பிரச்சனை, பயம், பதட்டம், படபடப்பு இதெல்லாம் கொடுக்கும். அதனால் இந்த நேரத்தில் இது தேவையா என்பதை மட்டும் யோசித்தீர்களானால் அது உங்களுக்கு மிக மிக அற்புத பலனை, ஒரு தைரியத்தை, பாக்கியத்தை, பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடம் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம் என்பதை பற்றியெல்லாம் யோசித்து நீங்கள் செய்தீர்களானால் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். தைரிய வீரியஸ்தானம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. தைரிய வீரியஸ்தானம் நல்லா இருக்குது. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பலத்தில் இருக்குது. சுகஸ்தானம் லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். அப்போ அந்த சுகஸ்தானம் சூரியன் உச்சமாக இருக்கிறார் இல்லையா? அப்போது சுகஸ்தானம் எப்படி இருந்ததுன்னா வீடு, மனை, வாகனம், ஆபரணம், ஆடை ஆபரணங்கள், அப்போ இந்த விஷயங்கள்லாம் சுகம், டூர் போகிறது, இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சுகஸ்தானம், சுகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ சுகஸ்தானம் பன்னிரெண்டாம் இடத்துல விரயத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ அந்த விரயத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சுகத்திற்காக நாம் செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை உச்சத்தில் இருக்கும். அப்போ அந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் வாங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். கடன் வரும் பொழுது நாம் பிற்காலத்தில் அதை அடைக்க கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் ரிஷபராசி என்பவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை பல முறை யோசித்து நிதானமாக முடிவெடுங்கள். உங்களுக்கு யோகமும் பாக்கியம் பலமும் வரக்கூடிய ஒரு தன்மை வந்துவிடும்.
பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் எப்படி இருக்கிறார்? சனி பகவான் லாபஸ்தான, அதாவது பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஆட்சி பெற்று இருப்பதால் யோகம் பாக்கியம் பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கிறார். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? சனி பகவான் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போது நம்மளுடைய சனி பகவான் வீட்டில் கும்பத்தில் சஞ்சாரம் செய்வார். அதே நேரத்தில் அவர் வந்து மீனத்திலையும் சஞ்சாரம் செய்வார். மீனத்தில் நீசமான ஒரு தன்மை, ஆழ்மன சிந்தனை என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா நீசமான ஒரு தன்மையாக இருக்கும். அதுதான் நம்மளுடைய வருமான ஸ்தானம் அங்கே நீசமாயிடும். ஆழ்மன சிந்தனை நீசமாயிடும். அப்போ ஆழ்மனசில் நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு ஆசைகள் எல்லாம் நமக்கு வரக்கூடியதாக இருக்கும். புத்தர் சொன்னார், ஆசையை முற்றிலும் அழித்து விடுங்கள். ஈஷால சொன்னார், ஆசனை ஆசையை அதை அத்தனைக்கும் ஆசைப்படு. இது ரெண்டு விஷயத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். புத்தர் சொன்னதும் தப்பில்லை. அதாவது இதில் நான் புத்தர் அவ்வளோ பெரிய மகான் சொன்னதை நான் தப்பு தவறுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் எனக்கு இல்லை. அவரெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், ஞானிகள். அந்த ஞானி சொன்ன விஷயத்தை நம்ம வந்து நம்ம இங்கே உட்காந்துட்டு இது தப்பு, அவர் சொன்னது ரைட்டு, அந்த மாதிரி எல்லாம் இல்லை இங்கே. இங்கே அதே போல் ஈஷால ஜக்கி, அதாவது குரு பகவான் ஜக்கி வாசுதேவ் அவர் சொன்னதும் அத்தனைக்கும் ஆசைப்படும். அவர் சொன்னதும் இங்கே நல்லா இருக்குதா? ரெண்டுமே ஒன்று தான். ஆசையை கடக்க வேண்டும். இவர் என்ன சொன்னார்? ஆசையை அற அப்படின்னார். ஆனால் இவர் என்ன சொன்னார்? அத்தனைக்கும் ஆசைப்பட்டு அந்த ஆசையை அனுபவித்து கடக்க வேண்டும். அவ்வளோதான். ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா அந்த ஆசைப்பட்டதை நம்ம வந்து நமக்கு ஏற்ற ஆசையாக இருக்கும் பட்சத்தில் அது நடக்கக்கூடியதாக அமையும் என்பதே குரு ஜக்கி வாசுதேவருடைய அற்புதமான குரு பகா குரு பகவான் ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய ஒரு அற்புதமான ஒரு தத்துவம். இதெல்லாம் நீங்கள் நிறைய விஷயத்தை யோசித்து யோசித்து நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு யோகம் பாக்கியம் பலத்தை அள்ளி வழங்கக்கூடிய காலகட்டமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம், படபடப்பு வேண்டாம். ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தினால், மனதை ஒருமுகமாக குவித்தால், இந்த நேரத்தில் உங்களால் ஒருமுகமாக குவிக்க முடியும். மனதை வேறு எந்த சிந்தனைக்கும் வைக்க முடியாது. ஒரு நம்ம எப்போ ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு கடங்காரன் வந்துட்டான், நம்ம வீட்டு வாசப்படியில் நிற்கிறான் அப்படின்னா நம்ம மனசு ஒருநிலைப்படும். எப்படி இருக்கும்னா அந்த கடன்காரனுடைய சிந்தனையில் தான் இருக்குமே தவிர வேறு சிந்தனைக்கு போகாது. அப்போது அந்த விஷயத்தை மாதிரி தான் குரு பகவான் நமக்கு அந்த விஷயத்தை கொடுக்கும்போது நம்ம உணர்த்துவார். இந்த ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை எப்போ உண்டு? ஒரு எதிரிக்கு உண்டு. அப்போது நம்ம வாழ்க்கைன்ற ஒரு எதிரியில் நம்ம வந்து நம்ம அதை அதை நோக்கி நாங்கள் போகும்போது நாம் தன்னாலேயே ஒருமுகமாகும், ஒருமுகப்படும். அப்போ மனதை ஒடுக்கினால் நாம் இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய முடியும். அதனால் இந்த ரிஷபராசி என்பவர்கள் யோகத்தையும் பாக்கியத்தையும் பல ப பெற வேண்டுமானால் பெருமாளுடைய பரிகாரம் செய்ய வேண்டும். யோகமும் பாக்கியும் பலமும் பெறக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.